நாங்கள் வந்து நாச்சாஸ் கோஷாலை. எங்கள் பண்ணை பார்த்தீங்கன்னா இந்திய இன மாடுகள்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து கிர், ராத்தி, சாகிவால், காங்கிரஸும் இருக்குது, ப்ளஸ் காங்கேய மாடும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 இன மாடுகள் வந்து நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். நாங்கள் வந்து இது வந்து பியூர் இனங்களை ப்ரீடை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இது நம்ம பண்ண இருக்குது, வியாபார நோக்கத்திற்காக இதில். ஸோ பொதுவாக கிர் மாடு இல்லை காங்கேய மாடுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காங்கேய மாடுனாலே அது வந்து நம்ம தமிழ்நாட்டு எங்கள் நாட்டு மாடுன்னு சொல்லுவோம். ஸோ கிர் வந்து குஜராத் நாட்டு மாடு. ப்ளஸ் வந்து இந்த மாடுகள் அதிகமாக வேளாண்மைக்கு பயன்பட்டதா எனக்கு தெரியும். நம்ம நாட்டு மாடுகள் வந்து அது பொதுவாக தமிழ்நாட்டு மாடுகள் வந்து வேளாண்மைக்கு பயன்படுத்திட்டு வரோம். நாங்களும் அதை எங்கள் தோட்டத்தில் அதான் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த மாட்டோட சாணம் அது வந்து நம்ம தோட்டத்துக்கு போயிட்டுருக்கு. இன்னொன்று நம்ம பார்த்தீங்கன்னா வந்து என்னை பொறுத்தவரை வந்து மனிதர்களும் விலங்குகளும் வந்து வேற வேற தான். குணங்கள் வைஸாக பார்க்கும்போது மனுஷனுக்கு இருக்கிற குணங்கள் வந்து முற்றிலும் விலங்குகிட்ட இருந்து தான் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு விலங்குகிட்ட நம்ம எப்படி அன்பா பாசமாக அப்ரோச் பண்ணுறோமோ அதே மாதிரி அன்பா பாசமாக பழகணும் அப்படின்னா விலங்குகள்கிட்ட இருக்க அந்த உண்மை நேர்மை வந்து மனுஷங்கிட்ட சில இடத்துல கூட தவறலாம், ஆனால் விலங்குகள் வந்து தவறாது. அதே மாதிரி இப்போ கேட்கலாம், அடிக்கடி யானைகள் தொல்லைகள் வருது, அதுக்கு என்ன சொல்வீங்க அப்படின்னு. அது வேற, இல்லை நான் மாடுகள் வேற. குறிப்பாக சொல்லணும்னா நான் வந்து என்னோட பண்ணைக்குள்ளே போகும்போது ஏதாவது கோவத்தில் டென்ஷனாக போனேன் அப்படின்னா என்னுடைய அந்த திங்கிங் அறிஞ்சிட்டு ஒரு சில மாடுகள் என் பக்கத்தில் ஆட்டோமேட்டிக்காக வரும், வந்துட்டு தடை கொடுக்க சொல்லும். ஸோ இப்படி தடை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் ஃபீலிங் நல்லதாக. இதுக்கு வயசு வந்து இல்லை 2 பல்லு போடலைன்னு சொல்லுவாங்க. So 15 to 16 or 18 months வரும். எங்கள் கோஷாலா வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஒன்று இருக்குது, இன்னொன்று கோயம்புத்தூரில் சிறுவாணி பக்கத்தில் காருண்யா இடத்துல ஒன்று இருக்குது. எங்ககிட்ட இந்த இன மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். என்னுடைய அலைபேசி நம்பருக்கு வந்து 985515751.